Hello friends, welcome to Mr Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா FVSCHEDULE அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணி எப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கால்குலேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்துட்டு ஒரு 10,000 ருபீஸ் நான் வந்து ஒரு பேங்க்லேயோ எங்கேயோ நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன். அங்கே இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இயர் வைஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேஞ்சில் வந்துட்டு 10,000 நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இப்போது கரண்ட்டாக வந்து எனக்கு எவ்வளோ பிரின்சிபல் அமௌண்ட் இருக்குன்னு சொல்லி ஈஸியாக வந்து நம்ம கால்குலேட் பண்ணிட முடியும். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் மெத்தடில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஈக்குவல் டு போடணும், இந்த அமௌண்ட்டை வந்து ப்ளஸ் பண்ணணும். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு இதை வந்து பர்சன்டேஜாக வந்து கன்வெர்ட் பண்ணி ஸோ இந்த மாதிரி பண்ணணும், இதை வந்து இதோட ப்ளஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் வந்து நிறையா போட வேண்டியது இருக்கும். பட் இந்த FVSCHEDULE அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஈக்குவல் டு போட்டுக்கலாம். FVSCHEDULE அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பிரின்சிபல் அமௌண்ட் வந்து எவ்வளவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இயர் இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சுருப்பீங்க தெரியுமா, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இது இயர் வைஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போதும், அதுவே வந்து கால்குலேட் பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட் இதை ஃபுல்லாக நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 13,670 ரூபா இதுதான் வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற principal amount. So year wise வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நீங்கள் தனியாக ஒரு காலமில் வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற வேல்யூவை தனியாக வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஜஸ்ட்டு சிங்கிள் கிளிக்கில் நீங்கள் வந்துட்டு எவ்வளோ பிரின்சிபல் அமௌண்ட் சொல்லிட்டு ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிட முடியும். இதுவே இது நீங்கள் வந்து ஒரு 50 இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு 5% வந்துட்டு ஒரு 50 இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். லைக் வந்து ஒரு 2070 வரைக்கும் போடுறீங்கன்னு வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். ஓகே, இப்போது 5% வந்து போடுவோம், சேம் 5% எவ்ரிவேர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து D11 வரைக்கும் செலக்ட் பண்ணியிருக்கோமா, அதுவே எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, D57 வரைக்கும் இருக்குது. ஸோ 57 வரைக்கும் செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2070 வரைக்கும் நீங்கள் வந்துட்டு 5% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து 10,000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 1,28,969 ருபீஸ் வந்து உங்களுக்கு பிரின்சிபல் அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி ஈஸியாக வந்து சிங்கிள் கிளிக்கில் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிட முடியும். இது பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் வந்து இது ஒர்க் ஆகும். It's not like monthly interest. இது இயர்லி இன்ட்ரெஸ்ட்டில் தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நீங்களும் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கால்குலேட் பண்ணி பாருங்கள். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.